அந்த பதிகத்துல கடைசியா திருக்கடை காப்புல ஒரு வார்த்தை சொன்னார். தமிழ் வல்லவர் வானஉலகு ஆழ்வாரேன்னு சொன்னார். இந்த திருமுறையை பாடி தமிழ்ல நாம வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் நாமெல்லாம் வல்லவர்கள். இந்த வல்லவர்கள் எதற்கு தகுதியானவர்கள் என்று சொன்னால் வானுலகத்திலே இருப்பதற்கு தகுதியானவர்கள். நாம ஒரு ட்ரெயினுக்கு போகணும்னா ட்ரெயின் ரிசர்வேஷன் பண்ணணும், இல்லைன்னா ட்ரெயின்ல ஏற முடியாது. டிடிஆர் வந்து இறக்கி விட்டுருவார். அதே போலதான் நாம வானுலகத்துல போய் அரசாங்கம்னு சொன்னா இந்த பதிகத்தை எல்லாம் பாடணும், கேட்கணும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பதிகத்தை இன்றைய பிரம்மோற்சவ விழாவிலே, நான்காம் நாள் விழாவிலே நாம் விண்ணப்பம் செய்திருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து நேரம் இருக்கு. நேரம் இருக்கு.